Hello viewers, welcome to i wallet YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம இது வரைக்கும் எந்தெந்த airdrop கிளைம் பண்ணதில் கொடுத்துருக்குறாங்க, எந்தெந்த airdrop வந்து இது வரைக்கும் கொடுக்கல அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸோ நிறைய பேர் பார்த்திங்கன்னா கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஏமாற்றிட்டு போயிட்டாங்க. அது அந்த மாதிரி நிறையா இது இருக்குது. ஸோ ட்ரஸ்டடாக கொடுத்தது 1 2 3 இந்த மாதிரி தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அதுதான் வந்து நம்ம இப்போ என்னென்னு சொல்ல போகிறேன், அது பாருங்கள். அதில் வந்து நான் பண்ண பெரிய மிஸ்டேக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த Y hold round 2 airdrop bot ஒன்று, இந்த பிபிசி ப்ராஜெக்ட் airdrop பாட், இந்த ரெண்டே ரெண்டு, இந்த ரெண்டோட ஆட், அதாவது இந்த ரெண்டோட கான்டாக்ட் அட்ரஸையும் போட்டு ட்ரஸ்ட் வாலெட்டில் நான் எனேபிள் பண்ணாமல் விட்ட மிகப்பெரிய தப்புனால எனக்கு வந்து இது வந்து airdrop கிளைம் ஆகலை. ஸோ மறுபடியும் வந்து செக் பண்ணி பார்த்து ட்ரஸ்ட் வாலெட்டில் போட்டு வந்து இங்கே பாருங்கள், ட்ரஸ்ட் வாலெட்டில் போட்டு நான் அந்த நேம் போட்டு எனேபிள் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போது ஒய் கோல்டு ஃபைனான்ஸும் கேட்கல, இந்த பிபிசி அதுவும் கேட்கல, பர்சனல் பிராண்டிங் காயின், இந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ரெண்டுமே கிடைக்கல. ஸோ அது வந்து வேஸ்ட் தான் நம்ம பண்ணி வச்சது. ஏன்னா பார்த்தீங்கன்னா அந்த டைம் இது பார்த்தீங்கன்னா டைம் போட்டிருந்தாங்க, இது வந்து டைம் போடல. ஸோ எனக்கு குரூப்பில், அதாவது அஃபிஷியல் டெலிகிராம் சேட்டிங்கில் கேட்டதுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாம் கிளைம் பண்ணி கொடுத்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டாங்கன்னு சொன்னாங்க. ஸோ வந்து அதை பார்க்காத விட்டங்காட்டம் எனக்கு வந்து மிஸ் ஆயிடுச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பிஃபோர் காயின் மார்க்கெட் கேப்புன்னு ஒரு இது ஃபார்ம் ஃபில் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் சில பேர். ஸோ அதில் வந்து ஃபார்ம் ஃபில் பண்ணி சென்ட் பண்ணவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த டோக்கன் வந்து கொடுத்துருக்காங்க. நான் வந்து இதை எனேபிள் பண்ணி வச்சுட்டேன், நல்ல வேலை. ஸோ இந்த coin market cap wallet address போட்டு எனேபிள் பண்ணி வச்சுட்டேன். அதனால் வந்து இது வந்துருச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா 750 டோக்கன்ஸ் வந்து இதில் BCMC1, அதாவது பிஃபோர் காயின் மார்க்கெட் கேப் அப்படிங்கிறது தான் BCMC1 சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ அந்த டோக்கன் வந்து நமக்கு ஃப்ரீயாக கொடுத்துட்டாங்க. ரிசீவ் பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. டோட்டலாக பார்த்தீங்கன்னா நமக்கு 750 BCMC கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் நெட்வொர்க் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா 92 ரூபா எடுத்திருக்காங்க. ஸோ பரவாயில்ல, இதோட வந்துருச்சு. இன்றைக்கி தேதி பாருங்கள், டிசம்பர் 26, 2020 பார்த்தீங்கன்னா டிசம்பர் 26, 2020 வந்து இந்த காயின்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ நான் இந்த ரெக்கார்டு பண்ணுற இந்த டேட்டில் தான் வந்து எனக்கு கொடுத்துருக்காங்க. நான் மார்னிங் ரிசீவ் ஆச்சு. நான் வெடிஞ்சதையும் பார்த்தீங்கன்னா பெரிய சர்ப்ரைஸாக இருந்தது. தூங்கி எழுந்திரிச்சு செல் ஆன் பண்ணி பார்க்குறேன், பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்தது எதிராக டிங்குன்னு ஒரு மெசேஜ் வந்து நின்றுச்சு ட்ரஸ்ட் வாலெட்டில் நோட்டிஃபிகேஷனாக.
சரி, இதாவது கொடுத்தானேன்னு சந்தோஷத்தில் தான் வந்து சொல்கிறேன், இந்த வீடியோ மேக் பண்ணிக்கிறேன் எது எது கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதே மாதிரி இங்கே பாருங்கள், நான் வந்து சொல்கிறேன். நான் சொல்கிற மாதிரி இங்கே பாருங்கள், இது வந்து டேட் போடல, ஒயிட் ஹோல்டு வந்து டேட் போடல, நாங்கள் மாற்றி சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஒயிட் ஹோல்டு டேட் போடல. இது வந்து கேட்டதுக்கு சேட்டிங்கில் வந்து கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா பிபிசி போட்டிருக்காங்க. பிபிசி டிசம்பர் 15 கொடுத்துருக்கான்னு சொல்லியிருக்காங்க. நான் அந்த டேட்டெல்லாம் தாண்டி வந்து பார்க்காம விட்டுட்டேன். ஸோ அதுதான் பிரச்சனை. பார்த்துருந்தேன்னா நான் கிளைம் பண்ணியிருப்பேன். ஸோ இனிமேல் நான் வந்து ஏதாவது airdrop போட்டேன்னா அதுக்கு வந்து வீடியோலேயே வந்து நான் வந்து சொல்லிடுவேன். எதுனா இந்த மாதிரி கான்ட்ராக்ட் அட்ரஸ் எனேபிள் பண்ணுற அட்ரஸை நான் வந்து கொடுத்துருவேன். இல்லைன்னா வந்து அந்த வீடியோவில் கூட இல்லைன்னா கூட கீழே சொல்லி அந்த டெலிகிராமில் போஸ்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரின்னு சொல்லிடுவேன். இது வந்து இந்த அட்ரஸ், இந்த டோக்கனோட கான்ட்ராக்ட் அட்ரஸ்ன்னு சொல்லி இதை எனேபிள் பண்ண சொல்லிடுவேன். ஸோ அப்படி பண்ண முடியலனாலும் உங்களுக்கு உடனே வேணுனாலும் நான் அந்த வீடியோவில் இல்லை அப்படின்னு உங்களுக்கு உடனே வேணுனாலும் நீங்கள் கூகுளில் அந்த டோக்கனோட நேம் போட்டு சர்ச் பண்ணினா கூட வந்துடும். ஈத்தர் ஸ்கேனில், அந்த ஈத்தர் ஸ்கேனில் போயிட்டு நீங்கள் காப்பி பண்ணி ட்ரஸ்ட் வாலெட்டில் எனேபிள் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு எப்போ லான்ச் ஆகுதோ அப்போது டிஸ்ட்ரிபியூட் பண்ணும்போது உங்களுக்கு கொடுத்துருவாங்க. டிஸ்ட்ரிபியூட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்துடும். ஸோ அதில் வந்து ஜெனியூனாக கொடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டை கொடுத்துருக்காங்க, சொன்னதை நான் வச்சு சொல்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மூணு AME token, so இது பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க, ட்ரஸ்டடானது கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே பாருங்கள், நான் வந்து ரிசீவ் பண்ணது AME token ஒரு 600 AME token ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க நமக்கு. அதே மாதிரி ஜெனியூனாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த லேட்டிஸ் டோக்கன், அந்த லேட்டிஸ் டோக்கன் இது வந்து ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. 7.82 லேட்டிஸ் டோக்கன். இது பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வேல்யூ வந்துருச்சு. ஸோ இது ஆல்ரெடி போயிட்டு இருந்தது. ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு 80 ரூபா இருந்ததுன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து குறைஞ்சிட்டே வந்திருக்கு, அது வேணும்னு தெரில. ஸோ ஜெனியூனாக பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு கொடுத்துருக்காங்க. இந்த லேட்டிஸ் டோக்கனும் airdrop பார்த்தீங்கன்னா இந்த கிளைம் பண்ணதில் வச்சு நமக்கு கொடுத்துருக்காங்க, பரவாயில்ல, சந்தோஷம். அதே மாதிரி இந்த பிளாக் 47, அதாவது பிளாக் 47, அதாவது BK47 token இதுவும் கொடுத்துருக்காங்க. ஸோ டோட்டலாக 10 இருக்குது. நான் வந்து என் பேலன்ஸ் செக் பண்ணி பார்த்தேன். இது வருமானு தெரியல, மறுபடியும் கொடுத்தா.
பேலன்ஸ் கிளிக் பண்ணிக்கிறேன். இது லோட் ஆகிட்டே இருக்குது. சரி, நான் காட்டுறேன், அது வருதா இல்லையா அப்புறம் பார்க்கலாம். வராதுன்னு நினைக்கிறேன், வரல பாருங்கள். டிஸ்ட்ரிபியூட் பண்ணதுக்கப்புறம் அது காட்டாது. சரி, இப்போ வந்து அந்த பிளாக் 47 பார்த்தீங்கன்னா நான் எதில் ரிசீவ் ஆயிடுச்சுன்னு காட்டுறேன். ட்ரான் லிங்க் ப்ரோவில் பார்த்தீங்கன்னா இது ரிசீவ் ஆகிருக்கு. இங்கே பாருங்கள். ஓகே, PK47 இந்த டோக்கன் கொடுத்துருக்கு. இங்கே மேலே வந்து 13 டோக்கன் போட்டிருக்காங்க. இது எப்படின்னு தெரில எனக்கு. அந்த டோக்கன்லேயே கொடுத்துருக்கலாமா, எதுக்கு இதில் நங்கூரத்தை போட்டு கொடுத்தாங்கன்னு எனக்கும் தெரில. லோடிங் ஃபெயில்டுன்னு வந்திருக்கு. ஸோ அடப்பாவிங்களா, அதையும் பிடிங்கிட்டாங்களா? ஓகே, இதை கொடுத்துருந்தா சரி, மாற்றி மாற்றி கிளிக் பண்ணிட்டுருக்கேன். ஓகே, இப்போ பாருங்கள், இந்த கான்டாக்ட் அட்ரஸில் இது கொடுத்துருக்குறாங்க. இது சக்ஸஸ்ஃபுல்லாக ரிசீவ் ஆயிருச்சு. இது என்ன, இது பார்த்தீங்கன்னா ஜஸ்டோடாக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கொடுத்துருந்தா பரவாயில்ல. சில பேர் பார்த்தீங்கன்னா கொடுக்காம ஏமாற்றிட்டு திரியிறாங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறேன், இப்போ பாருங்கள். இது வரைக்கும் கொடுக்காதது என்னென்னா, அதாவது பார்த்தீங்கன்னா இங்கே ட்ரான் ஒன்று இருக்குது. ஓகே, ட்ரான் அதாவது ட்ரோ காயின் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 20 கொடுக்குன்னு சொல்லிக்கிறாங்க. ஆனால் வந்து ரிசீவ் பண்ணல இது வரைக்கும். நான் வித்ரான்னு இப்போ கூட கொடுத்துருக்கேன். டிசம்பர் 26 இந்த தேதியில் 7:53 கொடுத்துருக்கிறேன். அப்போ கூட வித்ட்ரால் வரல பாருங்க. மறுபடியும் நான் கொடுக்குறேன். வித்ட்ரால் சொல்லி எதுவுமே ஆப்ஷன் காட்ட மாட்டேங்குது. பேலன்ஸ் காட்டினாலும் அதுவும் காட்டாது. ஸோ இது வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இனி இது பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையில்லை. ஸோ இதை வந்து லீவ் பண்ணிக்கலாம், டெலி சேட் கொடுத்து பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஓகே, அதே மாதிரி நமக்கு கொடுக்காத ஏமாற்றிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா இன்னும் நிறையா இருக்குது எக்கச்சக்கமாக. இப்போ பாருங்கள். ஸோ ஓகே, அது ஒன்றும் கொடுக்கல இப்போதைக்கு. அதே மாதிரி யூனிசாப் பாட்டு இந்த மாதிரி பேமெண்ட்டெல்லாம் கேட்குறதெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க. பார்த்தீங்கன்னா இங்கே வேறு நிறையா எத்தீரியம் கொடுத்துருக்குறாங்க, ஐயோ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து இன்னும் ட்ரை பண்ணல. பார்த்தீங்கன்னா வித்ட்ரா கொடுத்துட்டு வித்ட்ரா கொடு வாலெட்டில் பேலன்ஸ் பார்க்குறேங்க. 500 USDT இருக்குது. ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கிறத பற்றி நீங்கள் யாரும் கிளைம் பண்ணல, அது வரைக்கும் சந்தோஷம். பாருங்கள். ஓகே, வித்ட்ரால் பார்த்தீங்கன்னா 0.1 எத்தீரியம் வந்து நமக்கு வந்து சென்ட் பண்ணு இல்லை பை பண்ணுன்னு இருக்காங்க. அதாவது மினிமம் பை பண்ணணும். 0.1 எத்தீரியமுக்கு இது பை பண்ணோம்னா $500 வந்து ஃப்ரீயாக கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. $500 ஒருத்தரில் இந்த யூனிஸ்வாப் ப்ரோ வந்து கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. அங்கே போய் பை பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் கிளைம் பண்ணியிருந்தீங்கன்னா வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ எனக்கு வந்து பை பண்ணாலும் தருவானுங்களான்னு தெரில. பை பண்ணுறதை பை பண்ணது செல் பண்ணிக்கலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் வந்து சும்மா பேமெண்ட் கொடுன்னு எவனும் சொல்ல, இது ஒரு ஆள் கூட நம்பலாம். மற்றெல்லாம் பார்த்தீங்கன்னா பேமெண்ட் சென்ட் பண்ண தரேன்னு சொல்லுவாங்க, தரமாட்டானுங்க. சரி, இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் மெயினாக சொல்ல வந்தது ஸோ இது YFI global finance. இந்த airdrop பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கு ஒரு ஃபார்மும் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதை வந்து டெலிட் பண்ணிட்டுன்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா டெலிகிராமில் யாராவது இதை கிளைம் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா இந்த மாதிரி YFI global finance airdrop நல்லா பாருங்க. YFI இல்லை, YFI global finance. இது பார்த்தீங்கன்னா நான் கிளைம் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்காக ஃபார்ம் வந்து சென்ட் பண்ணியிருந்தாங்க. எங்கேன்னா இதுலேயே வந்து சென்ட் பண்ணியிருந்தாங்க. எங்கே ஓகே, இப்போ பாருங்கள், இதுதான் அந்த ஃபார்ம் லிங்க்கை கிளிக் பண்ணி உள்ளே போய்க்கலாம். அது எப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும். எடுத்தையும் பார்த்தீங்கன்னா இந்த வித்ட்ராவல் ஆப்ஷன் வராது உங்களுக்கு. இந்த 4 டாட் கீழே வந்து இந்த 4 டாட் இருக்குது பாருங்கள், ரைட் சைடு கீழே வந்து டைப் இல்லை, அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த வித்ட்ரா ஆப்ஷன் வராது, வித்ட்ரா ஒய்எஃப்ஐன்னு வராது. ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா இந்த மெயின் மெனு தான் கேட்கும். மெயின் மெனு கொடுத்ததுக்கப்புறம் இப்படி வரும், airdrop டாஸ்க்னு கொடுக்கும். மறுபடியும் ஸ்டார்டிங்லேருந்து நீங்கள் என்னென்ன டாஸ்க் பண்ணீங்களோ அதை அப்படியே விடுங்க. ஃபஸ்ட்டு சப்மிட் இல்லைன்னா எல்லாம் சப்மிட் ஆல்ரெடி ஜாயின் பண்ணி தான் இருப்பீங்க. அதில் வந்து உங்களோட யூசர் நேம் என்ன, டெலிகிராம் யூசர் நேமும் கொடுத்துட்டு, அதே மாதிரி உங்கள் ட்விட்டர் யூசர் நேம் அதையும் கொடுத்துட்டு, உங்கள் மேலே கொடுத்துருக்குற அதை ERC20 அட்ரஸை வந்து காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அதே தான் மேலே நீங்கள் என்ன கொடுத்தீங்களோ அதை அப்படியே காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிக்கிறீங்க. பேஸ்ட் பண்ணிவிட்டு பேலன்ஸ் செக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வரும். அதுக்கப்புறம் தான் இந்த வித்ட்ரால் ஆப்ஷன் காட்டும். வித்ட்ரா கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபார்ம் வரும். ஸோ இப்போ ஃபார்ம் வந்ததுக்கப்புறம் இப்படி கிளிக் பண்ணிங்கன்னா அது போகும். ஓகே, லோட் ஆகிட்டு இருக்குது. இப்போ பாருங்கள். ஓகே, இப்படி தான் வரும் பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்கள் டெலிகிராம் யூசர் நேமு, அப்புறம் ட்விட்டர் யூசர் நேமு, அட்டு. டெலிகிராமில் அட்டு தேவையில்லை, ட்விட்டருக்கு அட்டு வேணும். அட்டு i wallet 4 நான் போட்டிருக்கேன், அதே மாதிரி போடுங்க. அதுக்கப்புறம் உங்கள் your balance photo, அப்புறம் your ERC20 wallet address, எத்தீரியமோட address கொடுத்து இங்கே சப்மிட் கொடுத்தீங்கன்னா சப்மிட் ஆயிரும். அது எப்படிங்கிறத சொல்கிறேன். சரி, பார்த்தீங்கன்னா நான் காலையில் சப்மிட் பண்ணிட்டேன். அகைன் ஒருக்கா ட்ரை பண்ணி காட்டுறேன், இப்போ சப்மிட் ஆகுமான்னு தெரில. சரி பாருங்கள், நான் வந்து என்ன கேட்குறாங்கன்னா ட்விட்டர் யூசர் நேம் கேட்குறாங்க, அப்புறம் டெலிகிராம் யூசர் நேம் கேட்குறாங்க, ERC20 address கேட்குறானுங்க. காப்பி பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ பாருங்கள், என்னோடய பேலன்ஸ் கேட்டிருக்காங்க. இதை வந்து காப்பி பண்ணிவிட்டு நான் வந்து இப்போ பண்ணல, மறுபடியும் பண்ண அதான் பிரச்சனையாயிருன்னு நினைக்கிறேன். ஸோ வந்து ட்விட்டர் யூசர் நேம் போட்டுங்க, டெலிகிராம் யூசர் நேம் போட்டு இங்கே ERC20 address copy பண்ணி அங்கே பேஸ்ட் பண்ணிங்க. பேஸ்ட் பண்ணிவிட்டு உங்கள் பேலன்ஸ் கேட்டிருக்காங்க. இந்த பேலன்ஸ் இருக்குல்ல, ஸோ இது நீங்கள் ரிசீவ் பண்ணது எத்தனை டாலர் ஒருத்தர் பேலன்ஸ் ரிசீவ் பண்ணிக்கிறீங்கன்னு சொல்லி இந்த ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்து, இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதில் வந்து நீங்கள் இந்த ஃபோட்டோ நீங்கள் அப்லோட் பண்ணி ஆட் ஃபோட்டோ போட்டு சப்மிட் கொடுத்துருங்க. அவ்வளோதான். அதுக்கு மேலே வந்து கூகுள் ஃபார்ம் சப்மிட்டட்னு வந்துடும். நீங்கள் வந்து அதை வச்சு கிளைம் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து ட்ரஸ்ட் வாலெட்டில் போட்டுருவாங்க. ஃபார்ம் ஃபில் பண்ணால் போதும். ஸோ ட்ரஸ்ட் வாலெட்டில் பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துக்கிறேன் பாருங்கள். இந்த அட்ரஸை வந்து நான் டெலிகிராமில் போடுறேன். அதாவது yfiglobal.finance அப்படின்னு ஒன்று இருக்கும். ஸோ இந்த அட்ரஸ், கான்டாக்ட் அட்ரஸ் பார்த்தீங்கன்னா என்னோடய டெலிகிராமில் வச்சுருக்கேன். டெலிகிராம் பாருங்கள். ஓகே, சேவ் மெசேஜில் இருக்குது. ஸோ இது பாருங்கள், இந்த அட்ரஸ் தான் நான் அப்லோடு பண்ண மறந்துட்டேன். இந்த அட்ரஸை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கூகுள் சர்ச் பண்ணி பாருங்கள். இல்லைன்னா இந்த வீடியோ எப்படி ஸ்கிப், அதாவது ஒரு செகண்டு இந்த வீடியோவை நீங்கள் பாஸ் பண்ணிவிட்டு இந்த அட்ரஸை அப்படியே டைப் பண்ணிக்கங்க. ஸோ அவ்வளோ நேரம் டைப் பண்ண முடிஞ்சால் டைப் பண்ணிக்கங்க. இல்லைன்னா வந்து நீங்கள் வந்து கூகுளில் வந்து yfig.finance contact அட்ரஸ்னு போடுங்க. இதை மட்டும் அடிச்சிங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக காட்டும் இத்தனை செகண்டில். அதுக்கப்புறம் வந்து அதை காப்பி பண்ணி நீங்கள் வந்து அதில் பேஸ்ட் பண்ணிக்கலாம். பேஸ்ட் பண்ணி எனேபிள் பண்ணிக்கங்க ட்ரஸ்ட் வாலெட்டில். ஆட்டோமேட்டிக்காக அது டிஸ்ட்ரிபியூட் பண்ணும்போது உங்களுக்கு வந்துடும். ஸோ இது வந்து கிளைம் பண்ணவங்க மட்டும், கிளைம் பண்ணாதவங்களுக்கு வந்து எப்படின்னு தெரில. அது கிளைம் பண்ணாதவங்க விட்டுருங்க, அது வந்து தேவையில்லை உங்களுக்கு. ஸோ நான் வந்து இதை பற்றி வீடியோ எதுவும் போடல. போடுறதுன்னா வந்து சொல்லியிருப்பேன் ஆட்டோமேட்டிக்காக அந்த வீடியோ பார்த்துட்டு பண்ணுங்கன்னு. நான் மட்டும் தனியாக தான் பண்ணிக்கிறேன் இந்த வீடியோ போடாமையே. ஸோ அதனால் சொல்கிறேன், இதை பண்ணவங்க மட்டும் ட்ரை பண்ணுங்கள். அதோட வேறு என்ன சொல்லணும்? ஸோ இன்னொரு விஷயம் இருக்குது, முக்கியமான விஷயம். அது பார்த்திங்கன்னா இங்கே ஜஸ்ட்டு ஸோ இது பார்த்தீங்கன்னா நேற்று வீடியோ போடும்போது ஒன்றும் இல்லை. வீடியோ போடுறதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இது எதுவுமே ஒர்க் ஆக மாட்டேன்ருச்சு. ஸோ வந்து இது எல்லாம் பிடிங்கிட்டு போயிட்டான்னு நினைக்கிறேன். ஸோ அது எதை கிளிக் பண்ணாலும் ஒர்க் ஆக மாட்டேங்குது. வாலெட்னு காட்டினா வர மாட்டேங்குது, பேலன்ஸ் காட்டினாலும் வர மாட்டேங்குது, ட்ரஸ்ட் கொடுத்தா வர மாட்டேங்குது. ஸோ இது வந்து யாரும் ட்ரை பண்ணாதீங்க. ஸோ விட்டுருங்க, இது வந்து பிரச்சனை தான், வருதான்னு தெரில. சரி, அது வீடியோ பாட்டுக்கு யூடியூப்பில் இருக்கட்டும், நான் டெலிட் பண்ணலாம் தான் நினச்சேன். சரி, நமக்கு வீடியோ வேறு வேணுமே, வீடியோ பார்க்க பார்க்க தான் நமக்கு ஃப்யூச்சரில் ஏதாவது இன்கம் வர மாதிரி இருக்கும். ஸோ அதனால் இருக்கட்டும்னு விட்டேன். ஸோ நீங்கள் மறக்காமல் நம்ம டெலிகிராம் சேனலும் ஜாயின் பண்ணிங்க. இது வந்து நம்ம டெலிகிராம் சேனல் டோட்டலாக 45 சப்ஸ்கிரைபர் தான் இருக்காங்க. ஸோ அது எதுவாக இருந்தாலும் நான் இதில் போஸ்ட் பண்ணிடுவேன். ஃபஸ்ட்டு நீங்கள் கிளைம் பண்ணாதெல்லாம் பண்ணிங்க. ஸோ அதில் முக்கியமானது பார்த்தீங்கன்னா எது சொல்லலான்னு விட்டேன், பின்னடு போஸ்ட்டில். இந்த பின்னடு போஸ்ட்டில் யூனிஸ்வாப் கிளைம் பண்ண சொல்லின்னு சொன்னேன், யாரும் கிளைம் பண்ணல. 37 வியூஸ் போயிருக்குது, ஆனால் பார்த்தீங்கன்னா யாருமே இது பண்ணல. சரி, பரவாயில்ல, உங்களுக்கு பிடிச்சிருந்தா பண்ணுங்கள். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, சரி வேண்டாம், இது 20 நிமிஷம் பக்கம் வந்துருச்சு. சரி, நான் நெக்ஸ்ட் வீடியோ சொல்கிறேன் எதாவது கிளைம் பண்ணலாங்கிற ஃப்ரீயாக. ஸோ மறக்காமல் நான் சொன்னதை பாருங்கள். ஏதாவது உங்களுக்கு இப்போ airdrop ஃப்ரீயாக தரலையோ அதெல்லாம் டெலிட் பண்ணிடுங்க. அந்த ஏர்ட்ராப்பெல்லாம் தேவையில்லை. ஸோ நமக்கு கொடுக்கான்னு சொல்லிட்டு ஏமாத்துறதெல்லாம் தேவையில்லை, அதை தூக்கிடுங்க. அதே மாதிரி பேமெண்ட் சென்ட் பண்ணு நான் உனக்கு தரேன்னு சொல்கிறது சத்தியமாக பண்ணிடாதீங்க. ஏன்னா கொடுக்க மாட்டாங்க, பண்ணிட்டு ஓடிடுவானுங்க. நானும் ட்ரை பண்ணி பார்த்து ஒரு வீடியோவே போட்டிருக்கேன். ஸோ எதுலேன்னு பார்த்தீங்கன்னா இங்கே எதுலேன்னு நினைக்கிறேன். ஓகே, இதில் தான் பாருங்கள், 0.0021 ஒரு 250 ரூபா பக்கம் எத்தீரியம், அந்த அளவுக்கு எத்தீரியம் வந்து 250 ரூபா பக்கம் கொடுத்து சென்ட் பண்ணிக்கிறோம். அந்த நாய் ஒரு பைசா கூட தரல. பாருங்கள், இந்த சின்ன சின்ன அமௌண்ட்டாக கொடுக்குறான். இதெல்லாம் கங்க்ராச்சுலேஷன் ரிசீவ் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துடும். இந்த சின்ன மீனை போட்டு பெரிய மீன் பிடிக்கிற மாதிரி அவன் ஃப்ரீயாக கொடுக்கன்னு சொல்லி போட்டு எவ்வளோ கொடுப்பான், எவ்வளோ 5 பைசா கூட தேராது இந்த காயின்ஸு டோக்கன்ஸை கொடுக்குறானுங்க. கொடுத்து போட்டு அவனுக்கு 200 300 பிடிங்கிட்டு ஓடிடுறானுங்க. ஸோ அது வந்து கொஞ்சம் ரிஸ்க் தான். நீங்கள் எதுவுமே ட்ரை பண்ணாதீங்க. இது ஃப்ரீயாக கிடைக்கிற வரைக்கும் க்ளைம் பண்ணிங்க. மற்றபடி பேமெண்ட் சென்ட் பண்ணு நான் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தா அந்த மாதிரி எதுவும் ட்ரை பண்ணாதீங்க. பாருங்கள் எத்தனை பேர் சென்ட் பண்ண சொல்லிக்கிறோம் பாருங்கள். ஸோ இதெல்லாம் வேஸ்ட்டு, நம்ம வேணால் பண்ண வேண்டாம். ஸோ ஆல்ரெடி பண்ணியும் தரல, அது ஜென்யூனாக இருக்கிறது மட்டும் பண்ணுவோம். மறக்காமல் நம்ம டெலிகிராம் சேனலையும் ஜாயின் பண்ணிங்க. நம்ம வீடியோஸை கண்டினியூஸாக பாருங்கள். ஏதாவது airdrop வரதை மறந்துட்டுனா நீங்களோட எனக்கு வாட்ஸ்அப்பில் அப்டேட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் குரூப் லிங்க் வேறு கொடுத்துருக்கேன், அதுலேயும் கிளிக் பண்ணி என்னோடய கான்டாக்ட் நம்பர் இருக்குது, அதில் வந்து அப்டேட் பண்ணிங்கன்னா ஸோ இந்த டேட்டில் வந்து இந்த airdrop லான்ச் ஆகுது, இதுக்கு என்ன பண்ணுறது, வாலெட் அட்ரஸ் அதாவது கான்டாக்ட் அட்ரஸை எனேபிள் பண்ணல அப்படின்னாலும் அதுக்கான ப்ராசஸ் என்னென்னு கேட்டிங்கனாலும் நான் சொல்லுவேன். ஸோ மறக்காமல் பாருங்கள். அதே மாதிரி கிரிப்டோ வேண்டாம் எனக்கு INRல இன்கம் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கூட INR videos நிறையா இருக்குது, அதையும் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச வீடியோஸ் பாருங்கள், அதில் ஜாயின் பண்ணிக்கங்க. அதுலேயும் ஏதாவது டவுட்னா எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், நான் சொல்கிறேன். ஸோ INRல பார்த்தீங்கன்னா ஒரு 20 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் பிஸ்னஸ்ஸு இருக்குது. 20 ரூபாயிலேருந்து 1000 ரூபா வரைக்கும் பிஸ்னஸ் இருக்குது. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை பிடிச்சி செலக்ட் பண்ணிங்க. செலக்ட் பண்ணிவிட்டு உங்கள் எஃபர்ட் அதிகமாக போடுங்க. எஃபெக்ட் போட்டிங்கன்னா வந்து இன்கம் வந்து உங்கள் நீங்கள் போடுற எஃபெக்ட்டுக்கு தகுந்த மாதிரி இன்கம் உங்களுக்கு வரும். ஸோ INRல வீடியோஸ் வேணுங்கன்னா INRல பாருங்கள். INRல நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். ஸோ பார்த்தீங்கன்னா இங்கே காட்டுறேன் உங்களுக்கு. ஓகே பாருங்கள், INRலேயே இருக்குது, இது ஒன்று இருக்குது, இந்த மாதிரி 20 ரூபா பிஸ்னஸ் ஒன்று இருக்குது, இந்த மாதிரி நிறையா இருக்குது. ஸோ இங்கே 20 ரூபா பிஸ்னஸ் பிளான்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் இருக்குது. அதான் 500 ரூபா பிளான் இருக்குது. அதே மாதிரி இங்கே கேம்ஸ் இருக்குது, அது வேணும் விளையாடுனா விளையாடுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ட்ரான்ஸ் பிஸ்னஸ் இருக்குது. அதாவது இன்டர்நேஷ்னல் க்ரௌட் ஃபண்டிங், அதாவது உலகம் பூரா சேர்ந்து பண்ணுற ஒரு பிஸ்னஸ்னால் ட்ரான் பிஸ்னஸ் ஒன்று இருக்குது. அப்புறம் இங்கே இருக்கிற கேம் ராயல் ஒன் கேம், நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ண யூடியூப் சேனல் பார்த்தீங்கன்னா இந்த ராயல் ஒன்காக தான் ஸ்டார்ட் பண்ணேன். ஆனால் அதுவே பார்த்தீங்கன்னா நான் விளையாடுறதில்ல, அதாவது நான் கேம் ப்ளே பண்ணுறதில்ல. ஸோ நான் வேறு ஒர்க்குனால அதை பார்க்குறத விட்டேன். அதுலேயும் பண்ணுவேன், நல்லா போயிட்டுருக்கு, சூப்பராக விளையாடலாம். ஆனால் ட்ரிக்ஸ் எல்லாம் என்கிட்ட இருக்குது, தெரிஞ்சுக்குங்க. ட்ரிக்ஸ் என்னென்னு கேட்டாங்கன்னா கூட அதுக்கு தனியாக ஒரு வீடியோஸ் போடுறேன்.